என்னடா இது? நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட பேரு, அப்பாவோட பேரு, ஊரு பேரு.
லிஸ்ட படி.
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, ஜெயமாலினி, சுஜாதா, அருந்ததி, சரிதா, விஜயா, விஜயலலிதா, சிலுக்கு.
அடுத்தது என்ன?
ஓ மாமனார் பேரு நாகலிங்கம், பூதலிங்கம், தர்மலிங்கம், ராமலிங்கம், சுந்தரேசன், நடேசன், கதிரேசன், சொர்ணவேல், கதிர்வேல்.
அடுத்தது பொண்ணோட ஊரு பேருடா. கொலகாரம்பேட்டை, கண்ணம்மாம்பேட்டை, குடுகுடுப்பாம்பேட்டை, பட்டி வீரம்பட்டி, கோயில்பட்டி, அல்லிபுரம், மல்லிபுரம், ஜலகண்டாபுரம். பத்திரிக்கை எப்படி எழுதலாம் சொல்லுடா பாபு.
பிள்ளையார் சுழி, திருமண அழைப்பிதழ். அன்புடையீர், நிகழும் துந்துபி ஆண்டு பங்குனி மாதம் 16ஆம் நாள்.
ஏண்டா தமிழ் மாசம்?
இங்கிலீஷ்ல ஏப்ரல் 1ன்னா எல்லாருக்குமே சந்தேகம் வந்துரும். அதனால அத பிராக்கெட்ல போட்டுரு. போட்டியா? வியாழக்கிழமை காலை 7:30க்கு மேல் 9 மணிக்குள் எனது மகன் செல்வன் பாபுவுக்கும் அதுல ஒரு சீட்டை எடு.
அல்லிபுரம்.
அல்லிபுரம் இறங்குங்க. அல்லிபுரம் எழுதிக்க. நீ ஒரு சீட்டை எடு.
எடுக்கிற. சுந்தரேசன்.
என்ன சுந்தரேசன், சௌக்கியமா இருக்கீங்களா?
இந்த சுந்தரேசனுடைய சௌக்கியத்துக்கு என்னப்பா குறைச்சல்? ஆண்டவ முன்னேற்றத்துல நல்லா இருக்கேன்.
அல்லிபுரம் சுந்தரேசன் மகள்.
அல்லிபுரம் சுந்தரேசன் மகள். என் பொண்டாட்டி பேரை நானே எடுக்கிறேன்டா.
அருந்ததி.
அருந்ததி, அருந்ததி.
என்னப்பா?
அம்மாவுக்கு பூச்சரம் தொடுத்துட்டியா?
காலையில 5 மணிக்கே ரெடிப்பா.
அத அவ படத்துக்கு போட்டுடுமா? நான் குளிச்சுட்டு கொஞ்சம் வெளியில போகணும். டிஃபன் ஆமா, கண்ணன் எங்க இருக்கான்?
இதோ ரெடி பண்றேன். ஹால்ல இருக்காருப்பா.
அம்மா, 6 வயசுல என்ன மாமா கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ போய் சேர்ந்துட்ட. 20 வருஷமா மாமா வீட்டுல தண்டச்சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு மாமாவும் என்ன பிகாம் படிக்க வச்சாரு.
அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டீங்களே.
பாஸ் பண்ணி 5 வருஷம் ஆச்சு.
வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஆனா கிடைக்க மாட்டேங்குது. அதானே? வண்டி கட்ட வண்டி, காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி.
அம்மாடி, உன் வாயை மூடணும்னா பீச்ல ஒரே வழி சுண்டல் தான்.
ஏன் சார் சுண்டல் சாப்பிடுறீங்களா சார்? அதோ சுண்டல். ஏய் சுண்டல்.
சுண்டல் பையன் அங்க இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து சார், எனக்கு கண்ணு சரியா தெரியாததால காது ரொம்ப கூர்மை சார். அதோ அங்க பாருங்க, சுண்டல்கார பையன் வரா வரா வந்துட்டா, வந்து நின்னுட்டா.
You are simply great.
Take it. ஆமா, கேட்கணும்னு இருந்தேன், உனக்கு எப்ப கண்ணு போச்சு?
உங்களை முத முதலா பாக்குறதுக்கு முன்னாடி.
எப்படி?
மின்னலை பார்த்தேன், கண்ணை குருடாக்கிக்கிட்டேன்.
<laughs> இப்போ மின்னல் உன்னை பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அடியாத்தாடி ஆத்தாடி அத்த மகன் கைய புடிச்சான், சித்தம் எல்லாம் உருக வச்சான். பூங்காத்தோடு காத்தாக நேற்றிரவு செய்தி சொல்லி நித்திரைய ஓட வச்சான்.
அடியாத்தாடி ஆத்தாடி அத்த மக கைய புடிச்சா சித்தம் எல்லாம் உருக வச்சா. உன் காத்தோடு காத்தாக நேத்திரவு சேதி சொல்லி நித்திரைய ஓட வச்சா. நண்டுபிடி போட்டணச்சு நாசுக்கா கதை படிச்சு சித்திரத்தன வரைய தேதி ஒண்ணு நீ தரணும். நண்டுபிடி போட்டணச்சு நாசுக்கா கதை படிச்சு சித்திரத்தன வரைய தேதி ஒண்ணு நீ தரணும்.
நீ ஏற தூக்கி உழவு செஞ்சா நிலம் குளிரும், அந்த நேரம் பார்த்து நீர் பெருகி பயிர் வளரும். நீ ஏற தூக்கி உழவு செஞ்சா நிலம் குளிரும், அந்த நேரம் பார்த்து நீர் பெருகி பயிர் வளரும்.
உன் கண்ணாலே
தேதி சொன்னாலே
அது சந்தோஷம்
போட்டு போக்கும் மனம்.
அடி ஆத்தாடி ஆத்தாடி அத்த மக கைய புடிச்சா சித்தம் எல்லாம் உருக வச்சா. உன் காத்தோடு காத்தாக நேற்றிரவு சேதி சொல்லி நித்திரைய ஓட வச்சா.
தென்னை மர காத்தடிக்க தேகந்தான் வெட வெடக்க சந்திரனும் பாய்
நீ மான போல பார்த்து நிற்கும் வேளையிலே நான் தேன தேடி மயங்கி நிற்பேன் போதையிலே. நீ மான போல பார்த்து நிற்கும் வேளையிலே நான் தேன தேடி மயங்கி நிற்பேன் போதையிலே.
இனி குத்தோடு
அடிமுத்தாட
என் செந்தூரா நெஞ்சிலே கொண்டாட்டம்.
நெஞ்சிலே கொண்டாட்டம்.
அடி ஆத்தாடி ஆத்தாடி அத்தன் மகன் கைய புடிச்சான், சித்தம் எல்லாம் உருக வச்சான். பூங்காத்தோடே காத்தாக நேத்திரவு செய்தி சொல்லி நித்திரைய ஓட வச்சான்.
இத பாருப்பா, இந்த சத்திரத்துக்கு மேனேஜர்ங்கிற முறையில கேட்கிறேன், தப்பா நினைச்சுக்காத. நீதான் மாப்பிள்ளை பையன்னு சொல்ற, சரி. சத்திரத்துக்கு உண்டான மொத்த பணத்தையும் அட்வான்ஸா கொடுத்துட்டேன், அதுவும் சரி. இந்த ஜானவாசக்காரு, மேலக்காரன், சமையல்காரன், பால்காரன் எல்லாத்தையும் என்னையே ஏற்பாடு பண்ண சொல்றேன், அதுவும் சரி. உங்க வீட்டுல பெரியவங்களே யாரும் கிடையாதா? எல்லாத்தையும் நீயே தனியா செய்துகிட்டு இருக்க.
நான் என்ன சார் பண்றது? எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அப்பா.
ஒரே ஒரு அப்பாவா? அதையே அவ்வளவு வருத்தமா சொல்றான்?
அது இல்ல சார், அவருக்கோ தள்ளாத வயசு, தள்ளா கீழே வந்துருவாரு. அதனாலதான் எல்லா பொறுப்பும் என் தலையில விழுந்துருச்சு.
ஆமா, இப்போ நீங்க எப்ப வருவீங்க? 31ஆம் தேதி மாலையில. பொண்ணு வீட்டுக்காரங்க எப்ப வருவாங்க? 31ஆம் தேதி காலையிலயா?
<laughs> அது அவ்வளவு கரெக்டா சொல்ல முடியாது. யார் எப்ப வந்தாலும் நீங்க தான் வரவேற்று உபசரிக்கணும். முகத்தை சுளிக்காம நீங்க ஒருத்தரா இருந்து சண்டைய சமாளிக்கணும்.
சண்டையா?
<laughs> இந்த சம்மந்தி சண்டை இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஏன் ஏதாவது பொய் சொல்லிருக்கிய?
ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா 1000 பொய்ய சொன்னாதானே கல்யாணம் நடக்கும். உண்மையை சொல்றேன், உங்களை நான் என் பெரியப்பாவா நினைச்சு சொல்றேன்.
என்ன பெரியப்பான்னு கூப்பிட்டுட்டப்பா. ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டியது என் பொறுப்பு. கவலையே படாத, தனியாவே இருந்து என்ன சண்டை வந்தாலும் நானே சமாளிக்கிறேன்.
Thank you பெரியப்பா.
ஐயோ, நீ என்ன பெரியப்பான்னு கூப்பிட்டு புல்லரிக்க வைக்கிறப்பா, புல்லரிக்க வைக்கிற. டே மாரி, மெய் சிலுத்து போயிட்ட.
சார்
டே மாரி, நம்ம மேல மகாதேவன், சமய சதாசிவம், எலக்ட்ரீஷியன் ஏகாம்பரம், பூக்கார தங்கம் எல்லாரும் ஹால்ல இருப்பாங்க. எல்லாரையும் உடனே வர சொல்லு. நீ
சரி சார். பெரிய மனுஷர் நீங்க, இவ்வளவு பொறுப்பையும் மொத்தமா தைரியமா ஏத்துக்கிறீங்களே. 1ஆம் தேதி அன்னைக்கு நீங்க தனி மனுஷனா என்னதான் பண்ண போறீங்கன்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
நான் ரொம்ப சுறுசுறுப்புப்பா.
<laughs> அதான் அன்னைக்கு பார்க்க போறேனே.
வந்துட்டீங்களா? எல்லாரும் நல்லா கவனிச்சுக்குங்க. இவன் என் பையன், இது எங்க வீட்டு கல்யாணம். வெட்ட நாயனத்தோட மேல வாசிக்கணும், பால் பாயசத்தோட வாய்க்கு ருசியா சமையல் செய்யணும்.
ரன்னிங் லைட்டு, சீரியல் லைட்டு, சத்திரம் பூரா எலக்ட்ரிக் லைட்லயே மின்னணும். மேடையே தெரியக்கூடாது, பூதான் தொங்கணும்.
சார் என்னைக்கு கண்ணாலாம்?
வர்ற 1ஆம் தேதிரா.
நான் வரேன் பெரியப்பா.
ரொம்ப சிலுக்குதுப்பா. ரிசப்ஷனுக்கு என்ன லைட் மியூசிக்கா?
நீங்களே சொல்லுங்க.
நீங்கெல்லாம் இலசுகள், லைட் மியூசிக் தான் போடணும்னு ஆசைப்படுவீங்க. என்ன கேட்டா ஹேமநாத பாகவதர் கேட்டு எவ்வளவு நாளாச்சு.
அட்ரஸ் கொடுங்க பெரியப்பா.
போடுறியா?
கண்டிப்பா.
இந்தாப்பா.
ஏமநாத பாகவதர்.
நேம்போல ஒரே தூசு, போர்டை தடைச்சு ரொம்ப நாளாச்சு போல இருக்கு.
அப்போ கச்சேரி பண்ணியே ரொம்ப யோகம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?
ஒட்டடை புடிச்ச பாகவதர்.
ஒரு கர்நாடக சங்கீத வித்வானோட நிலைமைய பாத்தீங்களா?
சேச்சே, உங்க வாயால அப்படிலாம் சொல்லக்கூடாது. கர்நாடக சங்கீதத்துல எனக்கு எவ்வளவு மதிப்பு மரியாதை இருந்தா நான் ஏன் கல்யாணத்துக்கு உங்க கச்சேரியை தான் வைக்கணும்னு ஒத்த கால்ல நின்னு இருப்பேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா சார், உங்க சங்கீதம்னா எனக்கு என்ன சார், எங்க எல்லாருக்குமே உயிர் சார். அன்னைக்கு ஒரு கச்சேரி பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா? 1979ல ஆல் இந்தியா ரேடியோல காலையில காலையில அதேதான். அதான்.
ஆமா ஆமா, 7:45ல இருந்து 7:55 வரைக்கும் அந்த கச்சேரி தான். அதை இன்னைக்கு நினைச்சாலும் மெய் சிலுக்குது. ஏங்க, உங்களுக்கு அந்த கச்சேரி ஞாபகம் இருக்கா?
எப்படி மறக்க முடியும்? நான் கடைசியா பண்ண கச்சேரி அதுதானே
சார். உங்க கச்சேரிக்கு இப்ப எவ்வளவு கேக்குறீங்க?
நான் முழுசா கேட்பேன், அவங்க மூடிதான் கொடுப்பாங்க. புரியல? நான் முழு தேங்காய் வேணும்னு கேட்பேன், அவங்க மூடிதான் கொடுப்பாங்க. பக்கவாத்தியக்காரங்களுக்கு பத்ததான்.
ஏன் சார் தேங்காய் முடிய?
கர்நாடக சங்கீத வித்வானோட நிலைமை அதுதான் சார்.
அதுதான் இல்ல, ஏன் கல்யாணத்துக்கு நீங்க தான் பாடுறீங்க. நான் உங்களுக்கு 2000 ரூபாய் தரேன்.
நீங்க போங்க, நான் அவரை கூட்டிக்கிட்டு வரேன். கல்யாண தேதி, சத்திரத்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்க. உண்மையை சொல்றோம், பால்காரன், வீட்டு வாடகை, அதை இதன் கடன் தொல்லை தாங்கல. அதான் 2000 ரூபான்னு சொன்ன உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
நான் வேணா சோடா வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம், அந்த சோடா காசை கையில கொடுங்க, நாளைக்கு கீரைக்காச்சு.
அவ்வளவு பண கஷ்டமா? டேய், இவரை ஃபூல் பண்ற தப்புடா, விட்டுருவோமா? ஏன்னா இவர் வித்த உள்ளவர்.
ஏப்ரல் ஃபுல்ல என்னடா சென்டிமெண்ட்? டேய், பேசாம அட்ரஸையும் டேட்டையும் கொடுத்துட்டு வந்துட்டேறா.
சரி சரி, நீ கொடுத்துட்டு வா.
ஆ, வந்துட்டேன்டா.